அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 3வது வாரத்தில் துவங்கும் என வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறினார். இந்த ஆண்டு வட மாவட்டங்களில் இயல்பை விட அதிக மழை பெய்யும் எனவும் அவர் கூறினார். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை கடந்த ஆண்டு 8% அதிகம் பெய்தது. நடப்பாண்டில் 14% அதிகமாக பெய்துள்ளது. இதில் 17 மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், 16 மாவட்டங்களில் இயல்பான அளவிலும், 6 மாவட்டங்களில் குறைவாகவும் பெய்துள்ளது. சென்னையில் நடப்பாண்டிற்கான தென்மேற்கு பருவமழை 43% அதிகம் பெய்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 74% அதிக மழை பெய்தது. தமிழகம், கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திராவின் ஒரு பகுதி ஆகியவற்றை சேர்த்துதான் வடகிழக்கு பருவமழை கணக்கிடப்படுகிறது. இதன்படி இம்மாதம் 3வது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வட மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், தென் மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.